எங்களுடைய சமூகத்தை பொறுத்த வகையில ஒரு புள்ள தவறு செய்தா, ஒரு புள்ள பிழை செய்கிறதா, அந்த பிள்ளையை பதுவா செய்கிற பழக்கம் தான் எங்களில் நிறைய பேருக்கிட்ட இருக்குது. அப்படித்தானே? புள்ளைக்கு நாசமா போனவனே ஏசுற வார்த்தை, எரும மாடே. அன்பாண்டவர்களே, எரும மாட்டுக்கு மேல மழை பெய்யுற மாதிரின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்களோட புள்ளைய பார்த்து எரும மாடு எரும மாடுன்னு ஏசுவீங்க. காலப்போக்கில் அந்த புள்ள எரும மாடாவே போகும். புள்ளைய பார்த்து மகனை இங்க வாங்கோண்டா அது மாடு மாறி போகும். ஏன் மாட்டுக்கு விளங்காதே லாங்குவேஜ், அப்படித்தானே? அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பதுவா செய்கிற விடயத்தில் மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் சாராயம் குடிச்சிட்டார், மதுபானம் குடிச்சிட்டார். புகாரில வரக்கூடிய செய்தி. அவர் பள்ளிக்கு வரவழைத்து விடப்படுகிறார். பள்ளியில் வைத்து அவருக்கு ஹத்தடிக்கப்படுகிறது. நபித்தோழர்கள் சொன்னார்கள், எங்களால சிலர் செருப்பால் அடிச்சாங்க, சிலர் உடுப்ப முறிக்கு உடுப்பால் அடிச்சாங்க, சிலர் கம்பால் அடிச்சாங்க, சிலர் கையால் அடிச்சாங்க. இதெல்லாம் நபிகளார் பார்த்தாங்க. மதுபானம் குடிக்கிறவனுக்கு அடிக்கோணும், மதுபானம் வெறுக்கிறதுக்கு எப்படியும் அடிங்க. ரசூலுல்லாஹ் கண்டுகொள்ளல. செருப்பால் அடிச்சதையும் ரசூலுல்லாஹ் கண்டிக்கல, உடுப்ப முறுக்கி அடிச்சதையும் ரசூலுல்லாஹ் கண்டிக்கல, கையால் அடிச்சதையும் ரசூலுல்லாஹ் கண்டிக்கல. அவர் ஹத்தெல்லாம் முடிஞ்சு போட்டு அவர் திரும்பி வார நேரம் ஒரு நபித்தோழர் சொன்னாரு, அஹ்ஸாக்கல்லாஹ் அஹ்ஸாக்கல்லாஹ், அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தட்டும் சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டுட்டு ரசூலா சும்மா இருக்கல்ல. ரசூலா அந்த நபித்தோழரை பார்த்து கேட்டாங்க, என்னப்பா இந்த மனிதனுக்கு எதிராக ஷைத்தானுக்கு நீங்க உதவி செய்றீங்களான்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தட்டும் அப்படின்னு சொன்ன மனிதனை பார்த்து ரசூலா என்ன தெரியுமா கேட்டாங்க? என்னப்பா இந்த மனிதனுக்கு எதிராக நீ ஷைத்தானுக்கு உதவி செய்றியான்னு கேட்டாங்க. இதுல அர்த்தம் என்ன தெரியுமா? இதுல அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் மதுபானம் குடிச்சிட்டு வாரானா அவனுக்கு ஏசாதீங்க, அவனுக்கு பதுவா செய்யாதீங்க. இஸ்லாம் சொன்ன மாதிரி ஹத்தடிக்கலுமா கொடுங்க, பிரச்சனை அல்ல. பதுவா செய்யாதீங்க, ஏசாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்க பதுவா செஞ்சீங்கண்டா அந்த பதுவா அல்லாஹ் கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டா அவன் இன்னும் இன்னும் சைத்தாண்ட வழியில தான் போவான். நாசமா போன்னு நீங்க பதுவா செஞ்சா ஒரு போத்தல் குடிச்சவன் நாசமா போனா எப்படி இருக்கும்? 10 போத்தல் குடிக்க ஆரம்பிப்பான். அப்படிதானே? ஒரு விபச்சாரம் செஞ்சிட்டு வந்தவனை பார்த்து நாசமா போனவனேன்னு சொன்னீங்கன்னு பாருங்க, ஒரு விபச்சாரம் செஞ்சவன் 9 விபச்சாரம் செய்ய போயிருவான். ஏன்? நாசமா போயிட்டான் அவன். அதுக்கு நீங்க தான் காரணம். அதைத்தான் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏப்பா பதுவா செய்றீங்க, அவனுக்கு எதிராக சைத்தானுக்கா உதவி பண்றீங்கன்னு கேட்டாங்க. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சில நேரம் நாங்க பெத்தெடுத்த புள்ள, நாங்க பெத்தெடுத்த புள்ள சில நேரம் தவறு செய்யும், பல நேரம் தவறு செய்யும். அந்த புள்ளைய பார்த்து வாய் கூசாம ஹராங்குட்டி அப்படின்னு சொல்ற பெற்றோர்களை பார்க்கிறோம். வேண்டாம் சகோதரர்களே, ஹராங்குட்டின்னா என்ன அர்த்தம்? உங்களை கொண்டு போய் கல்லு குழி தோண்டி உங்களை கழுத்து வரைக்கும் புதைச்சி கல்லடிச்சு கொலை செய்யப்பட வேண்டியவங்க நீங்க. உங்களோட வௌத்துல சுமந்த புள்ளைய பார்த்து ஹராங்குட்டின்னு சொன்னான். அது லேசான வார்த்தை அல்ல.
லேசான வார்த்தை அல்ல. உங்களுக்கு ரஜ்ம் அடிக்கணும் கல்லு. ஏன் விபச்சாரத்துல பிறந்த புள்ளாண்டு ஏசுறீங்க? அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நபிகளார் சொன்னார்கள், நபிகளார் சொன்னார்கள், லா ததுஉ அலா அவுலாதிக்கும், லா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக பதுவா செய்யாதீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக பதுவா செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? சில நேரங்கள் இருக்கின்றன, அந்த நேரங்களில் நீங்கள் செய்கிற பதுவா நிகழ்ந்து விட்டால், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையா போயிரும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சின்ன புள்ள காலத்துல புள்ளகளுக்கு ஏசுற சில ஏச்சிகள் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்ட்ட அங்கீகரிக்கப்பட்டா அவர் பெரியவனாவின பிறகு உம்மாவுக்கு அடிக்கிறவனா மாறுவாரு, வாப்பாவுக்கு அடிக்கிறவரா மாறுவாரு.